கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராச்ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதி. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழ் புத்தாண்டினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எத்தகைய மகத்தான் நன்மை நடக்கப் போகிறது. தமிழ் புத்தாண்டு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறது. விஸ்வாவசு புத்தாண்டு என்ற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு மகத்துவம் தரக்கூடிய ஒரு அற்புதமான நிலையில இந்த ஆண்டு பிறந்திருக்கிறது. அதாவது வந்து தமிழ் புத்தாண்டு பலன்கள் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அடுத்து சித்திரை ஒன்றாம் தேதி வரை நமக்கு விசேஷமான பலன் தரக்கூடிய அளவுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அருமையான ஒரு யோகமாக தொடக்கத்திலேயே நல்ல யோக நிலைகள் நமக்கு காணப்படுகிறது. இடைக்காடர் சித்தரால் நமக்கு உருவாக்கப்பட்ட வெண்பாவில் விஸ்வாவசு வருடம் என்பது வந்து உலக நிறைவு பெற்ற வருடமாக காட்டுகிறது. ஏன்னா குரோதி வருடம் நம்ம பார்த்துருக்கிறோம், குதித்த ஒரு தன்மையோட உலகம் என்றது ஒரு வேகமான போர்களை சந்தித்தது. இந்த ஒரு விஸ்வாச வருடம் என்பது நமக்கு ஒரு மகத்தான நன்மைகளை தரக்கூடியதாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கொண்டால் நமக்கு செவ்வாய் ஆதிபத்தியம் கொண்டது விசேஷமானது. ரெண்டு ஒளி கிரகங்களை வந்து தர்ம கர்மாதிபதியாக கொண்ட தர்ம கர்மாதிபதிகளாக கொண்ட ஒரு அற்புதமான ராசி விருச்சிக ராசி. பாக்யாதிபதி சந்திரன், கர்மாதிபதி சூரியன். கடந்த காலங்களில் நம்ம பார்த்தோம்னா அஷ்டமத்தில் வந்து சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து படாத பாடுபடுத்திருக்குது. ஏன்னா சனி பகவான் ஏற்கனவே செவ்வாய் வீடுக்கு ஆகாது, அது பக்கத்தில் முயற்சி ஸ்தானம் சுகஸ்தானம் சனி பகவானாக இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனியாக வந்தனால் சுகம்னாக்கு பாழாயிச்சுன்றது தான் நமக்கு அர்த்தம். அதாவது அர்த்தா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும்போது சம்பந்தம் இல்லாத விரை செலவுகள், வீட்டுக்கு வந்து சம்பந்தம் இல்லாத ஒரு பழுகு பார்க்க சூழ்நிலைகள், வண்டி வாகன விபத்துகள் மூலமாக தேவையற்ற பிரச்சனைகள், அல்லது வண்டி பழுது பார்ப்பதனால தேவையற்ற விரை செலவுகள், அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியம் கெடுவதனால ஆஸ்பத்திரி செலவுகள், இந்த மாதிரி பல தொல்லைகள் நமக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி கொடுத்துருக்குது. அது மறக்க முடியாது. இப்போ நமக்கு விருச்சிக ராசி நம்மளுக்கு எத்தகையான ஒரு மகத்தான நன்மைன்னா ஐந்தாம் வீட்டில் அர்த்தாஷ்டம சனி தாண்டி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் போ செல்கிறார். அதாவது உங்களுக்கு குரு பகவான் மகத்தான யோகம் தரக்கூடிய நிலை என்பது ரெண்டு ஐந்து குடைவனா குரு பகவான் வருகிறார். அந்த ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு வீட்டில் போய் சனி இருக்கிறார். மூணு நாலு குடைவன் வந்து ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது எண்ணங்களை ஈரேடும் வகையில் வந்து உங்களுடைய முயற்சிகள் வந்து நல்ல விதமாக நமக்கு வந்து அனுகூலத்தை தரும்.
ஏன்னா இதுக்கு முன்னே எவ்வளோ முயற்சிகளை பண்ணாலும் தோய்வு சந்திக்கக்கூடிய நிலை, முயற்சிகள் என்பது வெற்றி பெறாது. உங்களோட சொந்த முயற்சிகளில் கூட தோல்வி என்பது உறுதியாக காணப்பட்ட நிலை முற்றிலும் மாறி இப்போ நீங்கள் நினைத்தது போலே, நீங்கள் உத்தேசித்தது போலே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு என்பது ஐந்துல சனி பகவான் வந்து நல்ல விசேஷம். ஏன்னா நாலு கூடையவன் ஐந்துல இருக்கிறான் சுகாதிபதி. ஸோ பிள்ளைகள் மூலமாக நம்ம நினைச்சதெல்லாம் கூட தடைப்பட்டுட்டு இருந்தது அல்லவா? பிள்ளைகள் மூலமாக சம்பந்தம் இல்லாத பல பிரச்சனைகள் வந்துட்டு இருந்தது. ஐந்தில் நமக்கு வந்து ராகு இருக்கிறதுனால தான் புத்திர தோஷத்தால் பல சிக்கல் ஏற்பட்டது. பிள்ளைன்னு பிரிஞ்சு நீங்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டது. இதெல்லாம் முற்றிலும் மாறி நமக்கு இப்போ சனி பகவான் ஐந்தில் வர்றதுனால தான் மகத்தான் நன்மை நிச்சயமாக அள்ளித்தரும். நாலாம் பாவத்தில் ராகு கேத்துகள் எடுத்துக்கொண்டால் நமக்கு ஐந்தில் இருக்கின்ற ராகு வந்து நாலுக்கு வருகிறார். நாலாம் இடத்துல பாவக்கிரகம், அதாவது ராகு வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது மிக விசேஷமான நன்மை தரும். அது போலவே பத்தாம் வீட்டில் கேது சூரியன் வீட்டில் ஆத்மகாரகனாக சூரியன் நாலாம் வீட்டில் இருக்கின்ற ராகுவை வந்து அஷ்டமத்தில் இருக்கின்ற குரு பார்க்கிறார். உங்களுக்கு விருச்சிகராசி அன்பர்களுக்கு சப்தமத்தில் இருந்த குரு வந்து அஷ்டமத்துக்கு செல்கிறார், அதாவது அஷ்டம குருவாக வருகிறார். அஷ்டம குரு வந்தாலே பயந்துக்குவாங்க. ஜென்ரலாக அஷ்டம சனி அஷ்டம குருனாலே பயந்துக்குவாங்க. உங்களுக்கு ரெண்டு ஐந்து கூடையவன் எட்டில் இருக்கிறார். அதனுடைய பொருள் என்னன்னா பணத்தை விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது ரெண்டு ஐந்து கூடையவனா தனாதிபதி போய் எட்டுல மறைஞ்சிருக்கிறார், ரெண்டாம் வீட்டுன்னு பார்க்குறா. ஸோ பணம் என்பது எளிதாக நமக்கு வந்துவிடும். ஆனால் கொடுக்கல வாங்கல மிகுந்த ஜாகிரதையோடு இருக்க வேண்டும். மூணாவது நபரை நம்பி எந்த விதமான பணமும் நம்ம கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்திருந்தால் நிச்சயமாக அது வெள்ளங்கத்தில் போய் மாட்டிவிடும். ஐந்து கூடியவன் போய் எட்டில் இருக்கிறான். அதனால தான் நம்ம வந்து ஸ்பெக்குலேஷன், ஏதாவது இந்த ஸ்பெக்குலேஷன் சம்மந்தமாக அல்லது நம்ம இந்த ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த ஷேர் மார்க்கெட் ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு எல்லாம் அஷ்டமத்தில் மறையிறதுனால திடீர்னு வந்து தோய்வு ஏற்படும். அதனால தான் வந்து குரு வந்து நமக்கு அந் அங்கிருந்தபடியே நல்ல நிலைகள் நமக்கு பார்க்கிறார்ன்றது உறுதியாக தெரிகிறது. அதாவது உங்களுக்கு விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார், அது போலவே தனஸ்தானத்தையும் பார்க்கிறார், அது போலவே உங்களுடைய நாலாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறார். அஷ்டமத்தில் இருந்த குரு வந்து நமக்கு கஷ்டங்களை கொடுக்குறவன். ஏன்னா ஸ்தானபலம் குரு பகவானுக்கு அஷ்டமஸ்தானம் நல்லது இல்லை. இருந்தாலும் குரு பகவானை பொறுத்தவரை உங்களுக்கு ரெண்டு ஐந்து கூடவன் அஷ்டமத்தில் மறைஞ்சதுனால உடல் ஆரோக்கியம் தொந்தரவு வரும். சிறுங்குடல் பெருங்குடல் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாக்கும். நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். ஒரு சின்னது தென்பட்டாலே உடனடியாக மருத்துவரை அணுகி அது தக்க தருணத்திலேயே நீங்கள் ச சரி பண்ணுறது நல்லது. அடுத்து நம்ம இப்போ நாலில் வந்து ராகு வந்திருக்கிறாரு, பத்தில் கேது வந்திருக்கிறாரு. பதினொன்றில் இருந்த கேது நமக்கு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பலன் தரல. ஆனால் ஆத்மகாரகனாகிய சூரிய பகவான் வீட்டில் கேது சஞ்சாரம் விசேஷமானது. அப்போ வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு நாலில் இருக்கின்ற ராகுவை பார்க்கிறார். அதனால தான் உடல் ஆரோக்கியம் விஷயத்தில் அம்மா மாத்திரு வர்க்கத்தின் வழியாக நம்ம பட்டுட்டு இருந்த கஷ்டங்கள், மருத்துவ செலவுகள் எல்லாம் உங்களுக்கு குரு பார்வையில் கம்ப்ளீட்டாக நமக்கு சாதகமாக மாறிவிடும்.
குரு அஷ்டமத்தில் இருக்கிறதுனால நமக்கு வந்து ரெண்டாம் வீட்டுன்னு பார் பார்ப்பதனால நமக்கு எங்கே சென்றாலும் ஏதோ ஒரு வகையில் நம்மளுடைய செல்வாக்கு சொல்வாக்கு பல மடங்கு உயரும். சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கும். குடும்பத்திலேயே நமக்கு ஒரு அமைதி என்பது, ஏன்னா குரு பகவான் தனஸ்தானத்தின்னு பார்க்குறாரு, வாக்கு வன்மை பெறும். கொடுக்கல வாங்கல நமக்கு வந்து சிக்கல் எல்லாம் தீர்ந்து விடும். தனஸ்தானத்தினை பார்க்கறதுனால வலுவடைகிறது. எதிர்பாராத பல வழிகளில் தனம் தேடி வர்றதுக்கு உண்டாகின வழி என்பது அவசியம் வருகிறது. அதே போல் மூணு நாலு கூடிய சனி பகவானும் போய் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறார், விசேஷமானது. ஆக பல வழிகளில் நமக்கு நன்மைகள் என்பது நடக்கிறது. ஆக விருச்சிகராசன்களை பொறுத்தவரை கடந்த காலங்களில் பட்ட எல்லா பிரச்சனைகளும், ஏன்னா கடந்த காலத்தில் நம்ம நினச்சது சீக்கிரம் டைமில் நடந்திருக்காது. இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு விசேஷமான நிலை. அது மட்டும் இல்லாமல் பத்தாம் இடத்துல கேது வர்றதுனால பல பல விஐபிகள் தெய்வ அனு அனுகூலத்தால் பல காரியங்கள் நீங்கள் எளிதாக முடிப்பீர்கள். ஏன்னா கேது பத்தாம் இடத்துல வர்றதுனால தான் ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். தெய்வத்தினுடைய அருள் என்பது உங்களால் உணர முடியும். நினச்ச காரியங்கள் திடீர்னு யாரோ ஒருத்தர் வழியின வந்து நமக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு தெய்வ அனுகிரகத்தால் பல காரியங்கள் வந்து இனிதே நடப்பெறும். கோவில் கும்பாபிஷேகம், கோவில் கட்டுதல், குலதெய்வத்தினுடைய கோவிலுக்கு உண்டாகின பணிகள் செய்வது போன்ற ஒரு நல்ல ஒரு தெய்வீக சம்பந்தமான வேலைகளை வந்து முன்னின் நிறுத்தி உங்களை தலைமை உங்கள் தலைமை பொறுப்பில் உங்கள் தலைமை பண் அதாவது பொறுப்பில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நிலை என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ராகு நாளில் உட்கார்ந்துருக்கிறது, பாவக்கிரகம் நாளில் இருக்கிறது, நல்ல வலிமையான நிலை இருந்தாலும் அந்த ராகுவை குரு பார்க்கிறார். நிச்சயமாக பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளை விலகி அதன் மூலமாக ஏதோ ஒரு சொத்து நமக்கு தேடி வரக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஏன்னா செவ்வாய் பூமிக்காரக்கனாக இருக்கிறதுனால நமக்கு வந்து செவ்வாய் பூமிக்காரக்கனாக இருக்கிறதுனால நமக்கு எதிர்பாராத தனயோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆக இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபது அதாவது தமிழ் புத்தாண்டில் நமக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகுந்த ஒரு நன்மை அள்ளி தரக்கூடியதாக, அதாவது ரெண்டுல ரெண்டுல பார்வையிடுகின்ற குருநாதர் வந்து குடும்பத்தில் இருந்த சங்கட, ஏன்னா ரெண்டு மூணு வருஷமாக நீங்கள் குடும்பத்தில் பயங்கரமான பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத சூழ்நிலைகள், அர்த்தாஷ்டம குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலைகள், சம்பந்தம் இல்லாத இழப்புகள், மனக்கவலைகள், பழக்க வழக்கங்களால் பல பிரச்சனைகள், வெளி வட்டாரத்தின் மூலமாக பல சம்பந்தம் இல்லாத வீண் பலிகள், வலிகள், இதெல்லாம் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் முற்றிலும் மாறக்கூடிய ஒரு அற்புதமான நிலை என்பது இந்த காலகட்டத்தில் நம்ம காத்திருக்கிறது. பர்டிகுலர் என்ன சுகம் இழந்திருக்கிறீர்களோ அதை நீங்கள் மீண்டும் பெறுவீர்கள். மற்றவங்களைப் போலே இப்போ நமக்கு எல்லாம் நிறைய தொந்தரவுகளை கொடுக்கிறது. ஏன்னா சப்தமத்தில் குரு பார்க்கறதுனால தான் நன்மைகள் நடந்திருக்கிறது.
குடும்பத்தில் எல்லாம். ஆனால் திருமணம் போன்ற நிலைகள், குழந்தை விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த விதங் விஷயங்கள், அப்புறம் சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள், உங்களுடைய முயற்சிகளை வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் ஏற்படும் என்றது உறுதியாக நாம் சொல்கிறோம். அந்த வகையில் நமக்கு பார்க்கும்போது மிகப்பெரிய நன்மைகள் பயக்கும் நிலை என்பது ஏற்படுகிறது. ஆக விருச்சிகராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத தனயோகம் என்பது நிச்சயம் இந்த ஆண்டு நமக்கு சிறப்பான முன்னேற்றத்தை அள்ளித்தரும். சர்வேஜனா சுகினபவன் சுகி பவன்.